வட இந்தியாவிலையும் தென்னிந்தியாவிலும் தேவனுக்கென்று ஓடுகிறதற்கு தன்னையும் தன்னுடைய வாழ்க்கையும் ஒப்பு கொடுத்திருக்கிற மக்களுடைய சாட்சியை கேட்டீர்கள். ஏனென்றால் இந்த தேசத்திலே ஒரு ஓரத்திலே இருந்து கொண்டிருக்கிற நீங்கள் அந்த பக்கத்தில் நடக்கிற காரியங்களை அறியாமல் இருக்கலாம். அவைகளை நான் இங்கே பேசவும் வரவில்லை. அதோடு கூட என்னை ஆண்டவர் ஊழியத்திற்கு அழைத்த போது ஆண்டவரிடத்தில் நான் கேட்டதெல்லாம் இதுதான். என்ன? என்னை ஆண்டவர் தொட்ட போது, ஊழியத்திற்கு அழைக்க போது அல்ல, என்னை அவருடைய பிள்ளையாக அரவணைத்த போது சென்னையிலே நான் 21 வயது நிரம்பினவனாக கிறிஸ்தவ குடும்பத்திலே கிறிஸ்தவ முறையின்படி வளைக்கப்பட்டிருந்த போதிலும் ஆண்டவருக்கும் எனக்கும் தொடர்பு உண்டான அந்த நாளிலே நான் கேட்ட முதல் கேள்வி, அன்றைக்கு சவுல் பவுலாக மாறினது போல, ஏன் என்னை தேடி வந்தீர்? என்னை குறித்து உம்முடைய நோக்கம் என்ன? நல்ல கம்பெனியில் தான் இருந்தேன். எனக்குள்ள எழும்பின காரியம் என்னை குறித்து என்ன வைத்திருக்கிறீர் என்று காலை ஜெபிப்பேன், மாலையும் ஜெபிப்பேன். தினந்தோறும் அது என்னுடைய ஜெபமாக மாறின பின்பு 6 மாதங்கள் கழித்து ஆண்டவர் ஜெபத்தில் எனக்கு 2 காரியங்களை காண்பித்தார். நான் ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் என்கிறபடினால இன்ஜினியரிங் மொழியிலேயும் தேவ திட்டத்தை நான் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி 2 சிறிய தரிசனங்களை காண்பித்தார். அது என்ன? ஒரு பெரிய பாழ் கிணறு இருட்டாக இருக்கிறது, ஆனால் கீழே தண்ணீர் இருக்கிற சத்தம் கேட்கிறது. மேலே அந்த கிணறின் மேலே ஒரு பக்கெட் அல்லது வாளி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் சொன்னார், மகனே, இருட்டாக இருக்கிற இடத்திலே சென்று அங்கே இருக்கிறவர்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து அவர்களையே உபயோகப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு நோக்கம் என்னை குறித்து உண்டு என்று சொன்னால் எனக்கு அன்றைக்கு விளங்கவில்லை. கவனியுங்கள். ஆனால் ஒரு எச்சரிப்பு சத்தத்தையும் ஆண்டவர் கொடுத்தார். என்ன? இந்த பக்கெட்டை வைத்து இத்தனை இருட்டான ஆழ் கிணறிலே இருக்கிற அந்த தண்ணீர் சத்தத்தை மாத்திரம்தானே கேட்கிறார், அதை பார்க்கவும் முடியவில்லை அல்லவா? அவர்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவதற்கு மாத்திரமல்ல, உபயோகப்படுத்துவதற்கு நான் உன்னை உபயோகப்படுத்த வேண்டும் என்றால் எனக்கும் உனக்கும் ஒரு கயிறு இருக்க வேண்டும். என் கையிலே அந்த கயிறு இருக்கட்டும், நீ இருட்டிலே ஆழத்திலே செல்வதற்கு ஆயத்தமாயிருக்கும் என்று சொல்லிக் கொடுத்தார். ஒன்றும் புரியவில்லை. கவனியுங்கள், ஆண்டவர் ஒரு மனிதனை அழைக்கும் போதோ அல்லது ரட்சிக்கும் போதோ அவனை குறித்து ஒரு நோக்கம் வைத்திருக்கிறார் என்பதை நான் உங்களுக்கு காண்பித்துக் கொடுப்பதற்காகத்தான் இதை சொல்கிறேன்.
பின்னதாக 5 ஆண்டுகள் கழித்து நான் பீகாருக்கு போன போதுதான் அதனுடைய காரியம் தெரிந்தது. ஆகையினால் தான் ஜெம்ஸ் என்று சொல்லப்படுகிற காஸ்பல் எக்கோயிங் மிஷனரி சொசைட்டி என்னுடைய ஒரு பெரிய தாற்பயம் go evangelize make disciple and send them என்று வைக்கப்பட்டது. போ, சுவிசேஷமயமாக்கு, சீஷராக்கு, அவர்களையே அவருடைய ஜனங்களுக்கு உபயோகப்படுத்திவிடு. நாங்கள் மனிதனுக்கு மகிமை செலுத்துவதற்கு அழைக்கப்பட்டவர்கள் அல்ல, தேவன் மாத்திரம் மகிமைப்பட வேண்டும். ஏனென்றால் அது அவரால் வந்தது. நம்புகள் மாத்திரம் கரங்களை உயர்த்தி ஆண்டவருக்கு மகிமை செலுத்தலாமா? You don't glorify man. நல்லா கவனிங்க. இரண்டாவது ஒரு தரிசனம் கொடுத்தார். அதை சொல்லி, இது இந்த மிஷினரி ஊழியத்திற்காக தேவன் தந்த தரிசனம். ஆனால் மாறாக ஆண்டவர் எனக்கு கொடுத்த ஒரு பாரமும் தரிசனத்தையும் ஆண்டவர் அன்றைக்கு நான் ரட்சிக்கப்பட்ட 6வது மாதத்திலே காண்பித்தார். என்ன? ஒரு சுண்ணாம்பு காளவாய். ஏனென்றால் தூத்துக்குடி பட்டணத்தைச் சேர்ந்தவன் அல்லவா, அதனால காண்பித்தார். அதில் ஒரு காற்றூதும் எந்திரம், ஏர் ப்ளோயரை காண்பித்தார். அதை காண்பித்து சொன்னார், மகனே, நான் ஒரு ப்ளோயர் மாதிரி உன்னை உபயோகப்படுத்துவேன். அக்னியை வரவழைக்க அல்ல, இருக்கிற அக்னியை பெரிதாக்குவதற்கு. ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்க, நீ மட்டும் இருந்து ஒரு பிரயோஜனம் கிடையாது. நீ ஒரு மோட்டரோடு இணைக்கப்பட்டு மோட்டர் தான் உன்னை இயக்குவித்தா நீ சபைகளுக்கு எழுப்புதலின் அக்னியை பரவ பண்ணுவதற்கு ஒரு சாதனமாக இருப்பாய் என்று சொன்னதினால்தான் என்னுடைய ஊழியத்தில் 70% அங்கேயும் 30% இங்கேயும் நான் சொல்லுவேன். என்னை விரும்பாத அல்லது என்னுடைய பிரசங்கத்தை விரும்பாத, வெறுக்கிறவர்கள் அல்ல விரும்பாத அவர்கள் சொல்வார், இவர் தான் வட இந்தியாவுக்கு தானே நாங்கள் கை வச்சு அனுப்பினோம், இவர் தானே வட இந்தியாவுக்கு தானே போனீங்க, எதுக்கு இங்கே இங்கே ஓடி வராரு? வருவேன். நீ சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் நான் ரட்சிக்கப்பட்ட நாளிலே எனக்கு சொன்னதுனால என்னுடைய 30% ஊழியம் ஆண்டவரை அறிந்திருக்கிற மக்கள், விசேஷமாக தமிழ் மக்கள், உலகமெங்கிலும் 110 நாடுகளிலே தமிழ் பேசுகிற மக்களோடு கூட தொடர்பு எனக்கு உண்டு. 134 தேசங்களிலே சிதறடிக்கப்பட்டவர்கள், யூதர்களுக்கு அடுத்தபடியாக உலகமெங்கும் சிதறடிக்கப்பட்டவர்கள் தமிழர்களே. ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.